ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்களுள் எங்களோடு இரண்டர கலந்திருக்கிறவரே, எங்களுக்குள் வாழ்கிறவரே, எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களோடு கூட இருந்து எங்களோடு பயணிக்கிறவரே, நான் உன்னை தனிமையாய் விட்டுவிட மாட்டேன். உன்னோடு கூட இதோ உன் வலதுகரத்தை என் நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன். தாயின் கருவில் சுமந்த நானே உன்னை வெளிக்கொணர்வேன், நானே உன் முதுமை வரைக்கும் உன்னை தாங்குவேன் என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்கி நடத்துகிற, எங்களை தூக்கி சுமக்கிற, எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்துக்கும் விலக்கி சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிற எங்கள் பரம தகப்பனே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய தூய திருநாமத்தை உயர்த்தி நாங்கள் மகிழ்ந்து பாடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், உமக்கும் அப்பா உம்முடைய பரிசுத்தத்திற்கும் நிகரே இல்லை என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உமக்கு முன்பதாக வந்து நிற்கும் பொழுது எங்களுடைய ஒன்றுமில்லாமையும் எங்களுடைய பாவங்களையும் நாங்கள் உணர்கிறோம் ஐயா. மகா பரிசுத்தமுள்ள ஸ்தலத்துல வீற்றிருக்கிற தெய்வம், உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்து எங்கள் ஒன்றுமில்லாமை அறிக்கையிடும் பொழுது எங்கள் உள்ளத்துல நீர் எழுந்தருளி வருகிறீரே, எங்கள் மத்தியில நீர் இறங்கி வருகிறீரே, எங்களை மார்போடு சேர்த்தணைத்து தகப்பனுக்குரிய அன்பு நாளும் தாய்க்குரிய அன்பு நாளும் எங்களை நிரப்புகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பரிசுத்தர் நீர், பரிசுத்தர் நீர், பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து அப்பா உம்மை பரிசுத்தர், பரிசுத்தர் என்று துதிபாடி உம்மை துதித்து கொண்டிருக்கிற, புகழ்ந்து கொண்டிருக்கிற, ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய், ஒரு திருஅவையாய் உம்முடைய உயர்ந்த நாமத்தை, உன்னத நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் உயர்ந்த நாமத்தை அப்பா, எல்லா படைத்திருக்கிற எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் உள்ள உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். விண்ணுக்கும் மண்ணிற்கும் எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இயேசு நாமம். எங்கள் பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்த நாமம், எங்களுக்காக பரலோகத்தின் கதவுகளை திறந்து கொடுத்த நாமம். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் சென்ற விடமெல்லாம் எங்க கூடவே இருந்தீர். உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடித்தீர். கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களுடைய தூதர்களை கொண்டு எங்களை தாங்கிக் கொண்டீர். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, தீங்கு எதுவும் உனக்கு நேராது என்ற வார்த்தையின் பிரகாரம் தீங்கு எதுவும் எம் அண்டை வராதபடிக்கு எங்களை சுற்றிலும் நெருப்பு சுவராயிருந்து எங்களை பாதுகாத்து கொண்டீர். ஒரு நொடி பொழுது கூட உம்மை விட்டு அகல எங்களை விட்டு கொடுக்கவில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்றும் மீட்பர் என்றும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே.
இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதி அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து இரண்டாம் நற்செய்தி எங்களுக்கு அருளிய நற்செய்தியாளர் மாற்குவின் விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். இவருக்கு யோவான் என இன்னொரு பெயரும் உண்டு. திரு அவையினுடைய இருபெரும் தூண்கள் என்று அறியப்படும் பேதுரு பவுல் ஆகிய இருவரோடும் உடன் பயணித்த சிறப்பு சொந்தக்காரர் இவர் என்று நாங்கள் அறிகிறோம். ஆமாண்டவரே, பேதுரு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு இதோ இவரது வீட்டிற்கு தான் வருகிறார் என்று சொல்லி திருத்தூதர் பணிகள் 12:12 நாங்கள் வாசிக்கிறோம். பின்னர் பேதுருவோடு ஒன்றிணைந்து பணியாற்றிய இவர் இதோ அவர் வாயிலாக இந்த நற்செய்தி நூலை எழுதுகிறதை பார்க்கிறோம். பவுலோடு முதல் திருத்தூது பயணத்தில் அவரோடு உடன் பயணித்திருக்கிறார். நடுவில் இருவருக்கிடையும் இடையே சரியான புரிதல் இன்றி பிரிந்து இறுதியில் அவரோடு ஒன்றிணைந்து கொள்கிறார். இப்படியாக பேதுருவிடம் இருந்து பவுலிடம் இருந்து பெற்ற அனுபவத்தை கொண்டு ஏதோ நற்செய்தியை பணியை ஆற்றுகிறார். இயேசுவுக்காக உமக்காக உயிரையும் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, இப்படிதான் நாங்களும் நற்செய்தியை பறைசாற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். நற்செய்தி அறிவிப்பது எங்கள் மேல் சுமத்தப்பட்ட பாரமாயிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, நற்செய்தியை பறைசாற்றுகையில் பல விதங்களிலும் ஆபத்துகளும் எதிர்ப்புகளும் வரும். இன்றைய முதல் வாசகத்தில் நம்முடைய நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது ஏதோ அவர்கள் அவர் வழியில் நடக்கின்ற பொழுது சாத்தான் யாரை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடி திரிகின்றது. அதனால் தெளிவோடு விழிப்பாயிருங்கள் என்று சொல்லி அப்பா பேதுரு புத்தகத்துல நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, ஏதோ உம்முடைய நற்செய்தி அறிவித்த போது மாற்குவிற்கும் அநேக வகையில் துன்பங்கள் துயரங்களை அவரும் அனுபவித்திருக்கிறார். ஆனால் விழிப்பாயிருந்து உமோடு கூட இணைந்திருந்து சத்துருவை எதிர்த்து நின்று ஏதோ பகைவனை வென்று உம்முடைய நாமத்திற்காக உம்முடைய மகிமைக்காக தன்னுடைய வாழ்க்கையை துறந்தார். இறுதி வரைக்கும் உம்மீது அசையா நம்பிக்கை வைத்து நற்செய்திக்காக தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தார். மரணித்தார், மரணத்தை ருசி பார்த்தார். இதோ எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த உம்மை போல அப்பா உமக்காக வாழ உமக்காக மரிக்க தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தார். இதோ இன்றைய நாள்ல அப்பா எங்களையும் கூட உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களுக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே நீர் வழங்கியுள்ளீர் என்று சொல்லி 2 தீமோத்தேயு 1:7 நாங்கள் வாசிக்கிறது போல எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்கின்ற சின்ன சின்ன துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் உம்முடைய நாமத்திற்காக நாங்கள் அனுபவிக்கின்ற துன்பங்களையும் கண்டு நாங்கள் பயந்து விடாமல் கலங்கி விடாமல் இதோ நீர் எங்களுக்கு வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தினை தான் நீர் தந்திருக்கிறீர் என்பதை உணர்ந்தவர்களாக சாத்தானை எதிர்த்து நின்று வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற போராட்டங்களை எதிர்த்து நின்று இடர்களை எதிர்த்து நின்று துணிவோடு உம்முடைய நற்செய்தியை பறைசாற்ற தேவையான வல்லமையை புனித மாற்குவின் வழியாக இன்றைய நாள் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, அநேக நேரம் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம்.
துன்பங்களை கண்டு, துயரங்களை கண்டு, வாழ்க்கையின் போராட்டங்களை கண்டு, எங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தமாக, கிறிஸ்தவ வாழ்க்கை நிமித்தமாக அநேக நேரம் நாங்கள் துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் ஏளன பேச்சுகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் நாங்கள் அனுபவிக்க வரலாம். ஆனாலும் கூட எங்களுடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் உம்மை அறிவிப்பவர்களாக, உமக்கு சான்றுபவர்களாக, உம்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு ஓடுகிறவர்களாக வாழ உம்முடைய பரலோக வல்லமையினால் எங்கள் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. உடைய தெய்வீக பிரசன்னத்தினால ஒவ்வொருவரையும் நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக அன்பு, உடைய தெய்வீக இரக்கம், உடைய தெய்வீக பிரசன்னம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் ஊற்றப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற பயத்தின் ஆவிகள், கலக்கத்தின் ஆவிகள், வாழ்க்கையின் போராட்டங்களை குறித்து, கடன் பாரங்களை குறித்து, குடும்ப சுமைகளை குறித்து, வியாதிகளை குறித்து அப்பா இன்னுமாய் கூட சொல்ல முடியாத போராட்டங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவித்து எப்படியாவது இந்த துன்பம் துயரம் என்னை விட்டு நீங்குமா என்று உம்மை நோக்கி காத்து கொண்டிருக்கிற, உமக்காக உம்முடைய நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய செபத்திற்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகள் யாவருக்காகவும் திறக்கப்படுவதாக. வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படுவதாக. உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால நீர் முத்திரையிடுவீராக. பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், உலகத்திற்குரிய எல்லா விதமான உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்கிற, உம்முடைய பிரசன்னத்திலிருந்து பிரிக்கிற, பரிசுத்த ஆவியானவரை எங்களிடமிருந்து விலக்குகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகள், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள் எல்லாவற்றையும் ஒரு விசை உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினியின் வல்லமையினாலும் சபித்து நிர்மூலமாக்கி உம்முடைய சிலுவையில் ஆணி அடித்து அறவே அழிக்கிறோம் ஐயா. உம்முடைய பூரண விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையிலும் இருதயத்திலும் ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாவதாக. நீர் பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற சமாதானத்தை, நீர் பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, நீர் பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற உம்முடைய பரலோக ஆசீர்வாதம், பூலோக ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவருடைய கண்களும் காணும்படி கண்களை நீர் பலப்படுத்துவீராக. கண்களை நீர் திறந்து விடுவீராக. இருதயத்தை ஆயத்தப்படுத்துவீராக. அநேகருடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டு உமக்கு சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிப்பார்களாக. இதோ எனக்கு வேலை இல்லையே, இத்தனை படிப்பு படித்தும் என்னுடைய படிப்பிற்கு தேவையான எதிர்காலம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, இதோ எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் பணம் கையில் இருப்பதில்லை, இதோ என்னுடைய திருமண வயதாகியும் எனக்கென்ற வாழ்க்கை துணைவி வாழ்க்கை துணைவர் கிடைக்கவில்லை, திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லி வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் துன்பங்களையும் துயரங்களையும் ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை பரிசுத்த ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
வெளியேற பெற்ற பரிசுத்த ரத்தம், எங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம், எங்களுக்காக கல்வாரி மலையில நீர் சிந்தின விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் பரிசுத்தப்படுத்துவதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதாக, சமாதானம், ஆசீர்வாதம், இருதயத்தில் அன்பு, அமைதி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் நிரம்புவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள நீர் மூடி மறைத்து முத்திரையிட்டுக் கொள்வீராக. இந்த இரவு வேளையில உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில மருத்துவமனையில வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், பொருளாதாரத்துல குறைபாடுகளோடு இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள், தேசத்துல அப்பா எப்பக்கமும் நொறுக்கப்படுகிற, வெறுக்கப்படுகிற, தள்ளப்படுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தெய்வமே. உம்முடைய தெய்வீக அன்பு, தெய்வீக பிரசன்னம், தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எங்கள் நாட்டுக்காகவும் நாட்டு வரவிருக்கிற நாட்டு தலைவருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமே அப்பா எங்களுக்கு தேவையான நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்து ஆவியிலும் உண்மையிலும் எப்பொழுதும் உம்மை சார்ந்து வாழ்கிறவர்களாக உலக மக்களினுடைய நலத்தை கருத்தில் கொண்டு, நாட்டு மக்களுடைய நலத்தினை மட்டுமே கருத்தில் கொண்டு, நீதியும் அப்பா நேர்மையும் சமத்துவமும் சகோதரத்துவமும் கொண்ட ஒரு நல்ல தலைவர் எங்களுக்காக நீர் எழுப்பி தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா தடைகள் எல்லாவற்றையும் விலக்கி இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்றுக்கொள்ள, நிம்மதியாய் உறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்றுக்கொள்ள உடைய பரிசுத்தாவியானுடைய பிரசன்னத்தினால எங்களை நிரப்புவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.